தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்பெற்று வருகிறது. இந்தி கூட்டணி திமுக காங்கிரஸ் வலுவிழந்து வருகிறது. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு காங்கிரஸ் டெல்லியில கூட்டம் போட்டுட்டு 70 நாளா நாங்க குழு அமைச்சிட்டோம், திமுக இன்னும் குழு அமைக்கல அப்படின்னு கெஞ்சோ கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்காங்க. இவங்க சொல்றாங்க எங்க கூட்டணி அடிமை கூட்டணி, நாங்க வந்து பயமுறுத்தி கூட்டணி வச்சிருக்கோம், நாங்க வந்து ஜனநாயக முறைப்படி பிரதமர் எல்லாரோட கையும் பிடித்து உயர்த்தி நாங்க நல்ல கூட்டணி வச்சிருக்கோம். இன்னைக்கு எங்க கூட்டணியை பார்த்து உங்களுக்கு யார் வருவா யார் வருவான்னு கேட்டுட்டு இருந்ததுல எங்க கூட்டணி இன்னைக்கு பலமான கூட்டணியா மாறிடுச்சு. ஆனா உங்க கூட்டணி இன்னைக்கு காங்கிரஸ் என்ன குழு அமைக்கலையே ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா காங்கிரஸ்ல உள்ளவங்க பல பேரு சூரியனை பார்த்து கும்பிடுறதுக்கு பதிலா விசில் அடிச்சாங்க. இதுதான் காரணம். அதனால நிச்சயமா 2026 யார் வெற்றி பெற போகிறார் என்பது மக்களுக்கு நன்றாக தெரிந்து விட்டது. காங்கிரஸ் நிச்சயமா கூப்பிடுறாங்களா இல்லையான்றது எனக்கு கணக்கு கிடையாது. கூப்பிட்டாலும் தோத்துதான் போவாங்க திமுக, கூப்பிடலாலும் திமுக தோத்துதான் போக போகிறது. ஏனென்றால் மக்கள் அந்த அளவிற்கு எதிர்ப்போடு இருக்கிறார்கள். எதிர்பார்ப்போடு திமுக கூட்டணிக்கு எதிர்ப்போடும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எதிர்பார்ப்போடும் இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமா எங்க கூட்டணி வெற்றி பெறும். அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் பொய்யே சொல்லி கொண்டிருக்கிறார். அன்னைக்கு நான் புதுச்சேரியில ஆளுநரா இருக்கும்போது நீட்டில் பாஸ் செய்த அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு 10% கொண்டு வந்தோம். இதை நாங்க இது கொண்டு வரணும்னு சொன்ன உடனே நியாயப்படி பிரதம அமைச்சர் எங்களுக்கு கொடுத்தார். நாங்க போராடி கொண்டு வந்தோம்னு சொல்லிட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் இருக்கும்போது கொடுத்த 7.5% நாங்க கொண்டு வந்தோம்னு சொல்ற அளவிற்கு முதலமைச்சர் தரம் தாழ்ந்து கொண்டிருக்கிறார். அத மாதிரிதான் ஒரு அரசாங்க விளம்பரம் போடுறாங்க, அதுல மெட்ரோக்கு நாங்க வந்ததுல திமுக எங்களுக்கு வசதியான பயணத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. மெட்ரோவின் பங்கு மத்திய அரசின் பங்கும் இருக்குது. ஆக நீங்க இப்படி பொய் சொல்லிக்கொண்டே இருங்கள், மக்கள் உங்களை நிராகரிப்பார்கள்.
ராமதாஸ் வந்து இன்னைக்கு ஐயா பாமகன்னு ஆரம்பிச்சிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது நான் இப்ப அதுல கருத்து சொல்ல விரும்பல. ஐயா இருந்தாரு, ஐயா இருக்கிற பாமக ஐயா பாமக, அவ்வளவுதான்.
மேல கூட்டணிக்கு வரது வாய்ப்பு இருக்கா? மேல கட்சி
இப்போ உச்ச நீதிமன்றமே அதுல தீர்ப்பு சொல்லிட்டாங்கல்லப்பா, அதனால அதுல நான் இன்னும் கருத்து சொல்ல விரும்பல.
என்டிஏவோட மேல கூட்டணி வர்ற கட்சி.
ஆமா, வர கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமா எங்கள் கூட்டணி பலம் பெறும்.
சிறப்புரையாற்றி இங்கு அமர்ந்திருக்கும் அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் ஜி அவர்களுக்கும், அருமை சகோதரர் KT Raghavan G அவர்களுக்கும், எங்கள் மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் தாமரை சொந்தங்கள், இந்த மண்டலை சேர்ந்த நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
மொழியை வளர்த்தேன் என்று சொல்கிறார்களே என்று கலைஞர் இருக்கும் பொழுதே நான் பேசினேன். தமிழ் மொழியை வளர்த்தேன், தமிழ் மொழியை வளர்த்தேன், தமிழ் மொழியை வளர்த்தேன் என்று சொல்லும் கலைஞர் அவர்களே, நீங்கள் தமிழ் மொழியையா வளர்த்தீர்கள்? கனிமொழியை தானே நீங்கள் வளர்த்தீர்கள். கனிமொழியை வளர்த்த அளவிற்கு தமிழ் மொழியை வளர்த்தீர்களா? இல்லை. தமிழ் மக்களை வளர்க்கிறேன், தமிழ் மக்களை வளர்க்கிறேன் என்று தம் மக்களை தானே நீங்கள் வளர்த்தீர்கள், தமிழ் மக்களையா நீங்கள் வளர்த்தீர்கள்? ஆக அந்த வாரிசு இன்று தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டு, அதாவது தமிழ்நாட்டில் இன்னைக்கு காலை கூட மகளிர் அணியினர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஏன்னா பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இல்லை, பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்று காரணம் எங்க பார்த்தாலும் கஞ்சா. கத்தி கத்தி படிக்க வேண்டிய மாணவர்கள் பையில் கத்தி இருக்கிறது தமிழ்நாட்டில். அருவா வச்சுட்டு பள்ளிக்கு வரான் மாணவன். இதற்கு என்ன காரணம்னா, நான் வரும்போது ஒன்று படித்தேன். கண்ணையா என்ற ஒரு விவசாய தலைவர் சொல்றாரு,
மழை விட்டுடுச்சு. அடுத்த.
செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய தலைவர் ரகுராமன் அவர்களே, வர.
அந்த உயர்நீதிமன்றத்தின் நீதியரசர் பயந்து விட்டீர்கள் என்பது இதுவே இதற்கு சாட்சி. நான் கொண்டு வந்த சிறப்பம்சங்களை 53 லட்சம் கோடி அது.
முதல் பட்ஜெட் எப்படி மத்திய பட்ஜெட் மக்களுக்கான பட்ஜெட்டாக இருந்ததோ அதே போல 2026 தேசிய ஜனநாயக கூட்டணியின் பட்ஜெட். அந்த ஏற்கனவே தம்பி ராகவன் அவர்கள் சொன்னதை போல பாரத தேசத்தில் முதல் முறையாக தொடர்ந்து, இதற்கு முன்னால் ஒரு நிதியமைச்சரே பல முறை பட்ஜெட் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனால் மொரார்ஜி தேசாய் கூட 4 வருடம் தாக்கல் செய்துவிட்டு பின்பு ஒரு இடைவெளி விட்டுவிட்டு பின்பு 4 வருடம் தாக்கல் செய்தார்கள். ஆனால் தொடர்ந்து 9 முறை தமிழகத்தை சார்ந்த ஒரு தலைவி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் தொடர்ந்து 9 முறை தாக்கல் செய்திருக்கிறார்கள் என்றால் அதுதான் நம் பெருமை அடையக்கூடிய ஒன்று. நமக்கு என்னன்னா வியப்பா இருக்குன்னா, தமிழ் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்கள், தமிழர்கள் என்றால் நாங்கள் தான் பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் ஒரு தமிழச்சி ஒரு பட்ஜெட்டை 9 முறை தொடர்ந்து தாக்கல் செய்கிறார். ஒரு பாராட்டு வார்த்தை இருக்கிறதா பாருங்க. எந்த அளவிற்கு துவேஷமான
ஆட்சியை நீங்கள் நடத்தி வருகிறீர்கள், அதை விடுங்க. மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்கள் ஜனாதிபதியாக முன்னிறுத்தப்பட்ட போது ஒரிசாவில் நடந்து கொண்டிருந்த ஆட்சி பாஜகவிற்கு எதிரான ஆட்சி. ஆனால் மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அந்த மாநிலத்தை சார்ந்தவர், ஜனாதிபதியாக முன்னிறுத்தப்பட்ட உடனேயே அந்த மாநில முதலமைச்சர் அறிவித்தார், எங்களது மாநிலத்தை சார்ந்தவர் ஒருவர் ஜனாதிபதியாக போகிறார், அதனால் அரசியல் மாற்றங்களை எல்லாம் விட்டுவிட்டு அவருக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம் என்று சொன்னார் அவர் முதலமைச்சர் அவர்கள். மொழியை வளர்த்தேன் என்று சொல்கிறார்களே என்று கலைஞர் இருக்கும் பொழுதே நான் பேசினேன். தமிழ் மொழியை வளர்த்தேன், தமிழ் மொழியை வளர்த்தேன், தமிழ் மொழியை வளர்த்தேன் என்று சொல்லும் கலைஞர் அவர்களே, நீங்கள் தமிழ் மொழியையா வளர்த்தீர்கள்? கனிமொழியை தானே நீங்கள் வளர்த்தீர்கள். கனிமொழியை வளர்த்த அளவிற்கு தமிழ் மொழியை வளர்த்தீர்களா? இல்லை. தமிழ் மக்களை வளர்க்கிறேன், தமிழ் மக்களை வளர்க்கிறேன் என்று தம் மக்களை தானே நீங்கள் வளர்த்தீர்கள், தமிழ் மக்களையா நீங்கள் வளர்த்தீர்கள்? ஆக அந்த வாரிசு இன்று தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டு, அதாவது தமிழ்நாட்டில் இன்னைக்கு காலை கூட மகளிர் அணியினர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஏன்னா பெண்கள் எல்லாம் பாதுகாப்பாக இல்லை, பெண்கள் பாதுகாப்பாக இல்லை என்று காரணம் எங்க பார்த்தாலும் கஞ்சா. கத்தி கத்தி படிக்க வேண்டிய மாணவர்கள் பையில் கத்தி இருக்கிறது தமிழ்நாட்டில். அருவா வச்சுட்டு பள்ளிக்கு வரான் மாணவன். இதற்கு என்ன காரணம்னா, நான் வரும்போது ஒன்று படித்தேன். கண்ணையா என்ற ஒரு விவசாய தலைவர் சொல்றாரு, 2026 அதே ஜீரோவை மக்கள் உங்களுக்கு கொடுக்க போகிறார்களா இல்லையா என்று பாருங்கள். ஜீரோவா? என்ன ஜீரோ? முத படிக்க தெரியணுங்க. படிச்சாதானே, பாஸ் பண்ணியிருந்தா தானே. செவரேறி குதிச்சு பள்ளிக்கு போனவங்க எல்லாம் முதலமைச்சரா உட்கார்ந்து இருந்தா பட்ஜெட்டை எங்க படிப்பாங்க? எங்க பட்ஜெட்டை படிச்சிருப்பாங்க? போஸ்டர் ஒட்டுறாங்களாம், முட்டை. பாரத தேசத்தில் தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது முட்டை. நான் என்னோட ட்விட்டர்ல போட்டேன், முட்டைன்னு போடுறீங்க, முட்டை குஞ்சு பொரிக்கும், அந்த குஞ்சுகள்லாம் பெருசாகும், பின்ன அது முட்டை போடும், பெரிய கோழி பண்ணையே வரும். ஆக நீங்க போடுற முட்டை பொரித்து ஒரு கோழி பண்ணையான பொருளாதாரத்தை கொடுக்கும் முட்டை முட்டையான மக்களுக்கு உங்களுக்கு தெரியலையே முட்டாள் பசங்களான்னு கேட்டேன்.
முட்டை போடுறாங்களாம். எப்படி முட்டை? ஒண்ணுமே கொடுக்கலன்னு முதலமைச்சர் சொல்கிறார். இங்க ஏற்கனவே ராகவன் பட்டியலிட்டார், நானும் சொல்றேன் பாருங்க. கீழடியை வச்சு கீழ்த்தரமான அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். கீழடியில தமிழின் தொன்மையை மரியாதைக்குரிய பிரதமர் மறைக்கிறாராம், மறைக்கிறாராம். நான் கேட்கிறேன், மலேசியாவிற்கு சென்று என் தமிழ் மக்களை பார்த்து இந்த உலகம் முழுவதும் வளர்ச்சி அடைந்ததற்கு காரணம் என் தமிழ் மக்கள் என்று சொன்னாரே பிரதமர், அவரா தமிழின் தொன்மையை மறைப்பார்? அங்கே போய் திருவள்ளுவருக்கு இருக்கை அமைச்சார். நீங்க ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு போய் யாருக்கு இருக்கை அமைச்சீங்க? பெரியாருக்கு. அதுவும் பெரியாருக்கு எல்லாரும் நினைச்சோம், ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துல போய் பெரியாருக்கு இருக்கை அமைச்சார்னு நினைச்சோம். ஒரு ரூமை வாடகைக்கு வாங்கி அங்க பெரியார் படத்தை வச்சுட்டு அங்க ஒரு சேரை போட்டு பெரியாருக்கு இருக்கை அமைச்சோன்னு சொல்ற கேவலமான மனிதர்கள் தான் இவர்கள். ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மலேசியாவுக்கு போய் அங்க தமிழர்களுக்காக திருவள்ளுவருக்கு இருக்கை அமைத்தவரை பார்த்து கீழடியில் தமிழை கொண்டு வருவதற்கு பயப்படுகிறார் என்று சொல்கிறீர்களே. இன்று ஆதிச்சநல்லூர் கீழடியை பார்த்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழின் தொன்மையை கொண்டு வர மறுத்தார் என்றால் ஏன் மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஆதிச்சநல்லூர் அகழ்வாராய்ச்சிக்கு நிதி ஒதுக்க வேண்டும்? பதில் சொல்லுங்கள் முதலமைச்சர் அவர்களே, பதில் சொல்லுங்கள். தேர்தல் வரும்னு பார்த்தாவது பட்ஜெட்ல நல்லது கொடுப்பாங்கன்னு நாங்க நினைச்சோம். உங்களை மாதிரி தேர்தலுக்காக ஏமாற்றுபவர் மோடி அவர்கள் இல்லை முதலமைச்சர் அவர்களே. தேர்தலுக்காக ஏமாற்றுபவர் அல்ல, எப்பொழுதும் இந்த நாட்டு மக்களுக்கு ஒரே மாதிரி பொருளாதாரத்தை கொடுத்து கொண்டிருப்பவர். இன்னொன்னு சொல்றாங்க, மோடி ட்ரம்பை பார்த்து பயந்துட்டாராம். யாரு மோடி? பாகிஸ்தானை காண்டு பயப்படாத மோடி, ட்ரம்பை காண்டு பயப்படாத மோடி, உலகத்தில் எந்த தலைவரை பார்த்து பயப்படாத மோடி ட்ரம்பை பார்த்தா பயந்து விடுவார். நீங்கள் தான் பயந்து செத்துக் கொண்டிருக்கிறீர்கள் முதலமைச்சர் அவர்களே. எதற்கும் பயப்படாத பிரதம அமைச்சரை இன்னைக்கு காலையில சில வீடியோக்கள் பாராளுமன்றத்தில் இருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. நாம் தமிழகத்தை சார்ந்தவர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய வீடியோ. பிரதம அமைச்சரின் இருக்கையை சுற்றி தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட காங்கிரஸை சார்ந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள். இதை பார்த்த ஓம் பிர்லா அவர்கள், மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை நீங்கள் பாராளுமன்றத்திற்கு வர வேண்டாம், காங்கிரஸை சார்ந்த சில பெண் எம்பிக்கள் உங்களை தாக்க முற்படுகிறார்கள் என்று சொல்லிவிட்டு வரவில்லை அவர். உடனே காங்கிரஸ் ராகுல் காந்தியிலிருந்து எல்லாரும் பிரதமர் பயந்துட்டாரு பயந்துட்டாரு, வரல வரல வரல. இன்னைக்கு காலையில அந்த வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். நம் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அமைச்சர்கள் கையெடுத்து கும்பிடுகிறார்கள், தயவு செய்து எங்களது பிரதமரை இழிவுபடுத்தி விடாதீர்கள் என்று. அவர்களின் திட்டம் என்ன என்றால், பெண்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அங்கே வந்தால், கலாட்டா நடந்தால், ஏதோ பெண்களுக்கு துன்பம் விளைவிட்டதை போல, அசிங்கப்படுத்தப்பட்டு விட்டதை போல உலக அரங்கில் வீடியோக்களை போட்டு அசிங்கப்படுத்துவதற்காக நீங்கள் இருந்ததை மரியாதைக்குரிய ஓம் பிர்லா தடுத்து விட்டார். ஏனென்றால் ஓம் பிர்லா நம்ம அப்பாவு மாதிரி கிடையாது. அவர் உண்மையான சபாநாயகர், அப்பாவு மாதிரி போலி சபாநாயகர் கிடையாது. போலி சபாநாயகர் வந்து உட்கார்ந்துட்டு கவர்னர் வந்தா சொல்றாரு, நாங்கெல்லாம் அப்படி செய்யறது இல்லை. ஒரு கவர்னர் வந்தா மைக்க ஆஃப் செய்யற அப்பாவு மாதிரி கிடையாது ஓம் பிர்லா அவர்கள். உண்மையிலேயே இந்த நாட்டின் ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற சபாநாயகராக அமர்ந்திருக்கும் ஓம் பிர்லா அவர்கள், மரியாதைக்குரிய மோடி அவர்களை நீங்கள் இங்கே வந்தீர்கள் என்றால் காங்கிரஸை சார்ந்த பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலாட்டா செய்வார்கள், உலகம் முழுவதும் இது ஒளிபரப்பப்படும். ஆக நேரடிக்கு நேரு பிரதமரை எதிர்கொள்ள முடியாத ராகுல் காந்தி கீழ்த்தரமான இப்படிப்பட்ட ஒரு செயலை செய்திருக்கிறார் என்றால் வெட்கி தலை குனிய வேண்டும் ராகுல் காந்தி அவர்கள். எல்லாத்துக்கும் மேல நம்ம கூட்டணியை பார்த்து ஒரு மாசம் முன்னால பாஜக கூட யார் வருவா, பாஜக கூட யார் கூட்டணிக்கு வருவா என்று கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் இன்று பாரதிய ஜனதா கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாமக, தமாக, அமமுக, ஐஜேகே போன்ற எல்லா கட்சிகளோடும் இன்று நாங்கள் கூட்டணி வைத்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மதுராந்தகத்திற்கு வந்திருக்கும் பொழுது ஜனநாயக முறைப்படி கைகளை உயர்த்தி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே இருக்கிறது என்று இந்த தமிழகத்திற்கு காண்பித்திருக்கிறோம். நாங்கள் தான் வெற்றி பெறப் போகிறோம் என்பதையும் காண்பித்திருக்கிறோம். ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கூட்டம் டெல்லியில நடந்திருக்கு. வெளியே வந்து செல்வ பெருந்தகை சொல்றாரு, 70 நாளா நாங்க காத்திருக்கோம். அவங்களோட சோடங்கர், அவங்களோட அகில பாரத பொறுப்பாளர் சொல்றாரு, நாங்க 70 நாளா காத்திருக்கோம், ஆனா திமுக எங்களை கூப்பிடவே மாட்டேங்குது. ஏன் கூப்பிட மாட்டேங்குதுன்னா, காங்கிரஸ்ல உள்ள சில பேருக்கு சூரியனை பார்த்து கும்பிடுறதை விட விசில் அடிக்கிறதா அதிகமா சந்தோஷத்தை கொடுத்தது.
விசில் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? விசில் அடிச்சுட்டு இருங்க. ஏன்னா திமுகவிற்கு விசில்னாலே இப்ப அலர்ஜியா போச்சு. இன்னைக்கு ஒரு செய்தி படிச்சேன். ஏற்கனவே நமக்கு பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து பயந்தோ பயந்துருக்காங்க, அது வேற விஷயம். இந்த சோட்டா விசிலை பார்த்து, ஒரு 5 ரூபா பிளாஸ்டிக் விசிலை பார்த்து பயப்படுறாங்கன்னா இவங்க என்ன ஆட்சி நடத்துறாங்க? அதாவது கிரிக்கெட் போட்டி நடக்குதான், அதுல விசிலுக்கு தடையா, விசில் அடிச்சுட்டாங்கன்னா ஐயா பாஜக பயப்படாம இத்தனை கூட்டணி நாங்க அமைச்சு போட்டி போட்டுட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு என்னன்னா, நான் என்னன்னு பார்த்தேன், ஒரு திமுக கவுன்சிலரு ஒரு குப்பை வண்டிக்கார அம்மா விசில் அடிச்சுட்டே போனாங்களாம். காலையில குப்பை வண்டிக்கார அம்மா விசில் அடிச்சுக்கிட்டே போனாங்களாம். பாஞ்சு வெளியே வந்து ஐயா விசில கொடுங்கன்னு கொடுத்து கை தட்டுங்க, நீங்க மைக்கு கொடுத்தாராம். மைக்கு கொடுத்து நீ மைக்கில் சொல்லு குப்பை அள்ள போறேன் குப்பை அள்ள போறேன்னு, நீ விசில் அடிக்காத அப்படின்னு சொன்னாராம். அந்த அம்மா கேட்டுதான், சரி ஏன்ட்டு வந்து விசில புடுங்கின, கண்டக்டர் வந்து என்னையா விசில எப்படியா புடுங்குவே நீ? ஆக நாம வந்து நம்மளை பார்த்து தாமரையை பார்த்து தான் பயந்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா ஒரு 5 ரூபா விசில பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலையில் திமுக இருக்கிறது என்பதுதான். இப்படி பயந்துட்டு இருக்கவங்க, அது மாணிக் தாக்கூரா இருக்கட்டும், ஜோதிமணியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்க விசிலடிக்க போறோம்னு சொன்னா திமுக கூப்பிடுவாங்களா? கூப்பிட மாட்டாங்க. அதனால இன்னைக்கு உண்மையிலேயே பலம் பொருந்திய கட்சியாக கூட்டணியாக இருப்பது பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணி என்பதை தெளிவாக மக்கள் இன்று எடுத்து சொல்லியிருக்கிறார். தமிழகம் இது. இந்த தமிழகத்துல வட இந்தியன் தெற்கிந்தியன் என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், இண்டி கூட்டணியை சார்ந்தவர்கள், பீகாரை சார்ந்தவன் டேபிள் துடைக்க தான் ஆகும், அவனுக்கு அறிவில்லை, அவன் பான் பராக் தான் விற்பான். நான் கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே, வருங்காலத்தில் தேர்தல் வருகிறது, மற்ற மாநிலங்களில் மேற்கு வங்கத்தில் தேர்தல் வருகிறது, வட மாநிலங்களில் தேர்தல் வருகிறது, அங்க போய் சொல்ல முடியுமா நீங்க எல்லாம் டேபிள் துடைக்கதான் லாய்க்கணும், உங்களை விரட்டி அடிப்பார்கள். ஏனென்றால் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னைக்கு திமுகவை சார்ந்த ஒரு அமைச்சர் சொல்றாரு, ராமா ராமான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப முருகா முருகான்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், நாங்கள் வட இந்தியாவுக்கு போனா கார்ல ஏறும்போது ராமான்னு சொல்லிட்டு நான் கார்ல உட்காருவேன். இங்கே தமிழகத்திற்கு வரும்போது என்னப்பன் முருகனை சொல்லிட்டு முருகான்னு சொல்லிட்டு தான் நான் உட்காருவேன்.
உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்களுக்கு ராமனும் வேண்டாம், முருகனும் வேண்டாம், பெரியார் போதும்னு சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. பெரியார் என்ன சொன்னார்? தமிழ் படித்தால் பிச்சை கூட எடுக்க முடியாது என்று சொன்ன பெரியாரின் வார்த்தைகளை கமலஹாசன் அங்க போய் பாவம் அவருக்கு வசனம் எழுதி கொடுத்தவங்க தப்பா எழுதி கொடுத்துட்டாங்க. அங்க போய் நிர்மலா சீதாராமன் என்று அவர் பேசினதா பேசினார். வட இந்தியாவை சார்ந்த ஒரு தம்பி எனக்கு போன் பண்ணி, அக்கா எனக்கு அவர் பேசுறது ஒன்றும் புரியல, எனக்கு ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்ல முடியுமான்னு கேட்டாரு. தம்பி தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ண முடியாது தம்பி, அவரோட பேச்ச எல்லாரும் தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க, நீ வேற ஹிந்தி டிரான்ஸ்லேஷன் கேட்கிற யாருக்கு? ஆக இப்படிப்பட்டவரை பெருமையா அங்க அமுச்சு விட்டுட்டு சொல்றாங்க, அதாவது வசனம் பேசுற தமிழ் பிச்சை எடுப்பதற்கு கூட லாயக்கில்லாத மொழி என்று சொல்லுகின்ற நான் பிச்சை போடுவதற்காக வரவில்லை. யார் யா பேசினா? நீ பேசுறல. பெரியார் அதை பேசினார். ஒரு விதத்துல சந்தோஷம். பெரியாருக்கான வன்மையான கண்டனத்தை போய் சொல்லிட்டாருன்னு மாத்திரம் இல்ல, இன்னொன்றையும் பேசுகிறார் கமலஹாசன். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன். ஸ்டாலின் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, என்னடா இது, நம்ம அங்க அமுச்சு விட்டோம், இவர் வேற எச்சரிக்கை கொடுக்கிறாருன்னு. ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு நான் எச்சரிக்கிறேன், எப்பொழுதும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியாது, மக்கள் உங்களை கவிழ்த்து விடுவார்கள். அடப்பட கடவுளே, நான் அவரை ஆதரவாயிருப்பான். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறேன், எப்பொழுதும் ஆட்சியில் இருந்து விட முடியாதுன்னு சொல்றாரு. இதுதாங்க இன்னைக்கு திமுகவோட நிலைமை. எல்லாவற்றிற்கும் மேலாக நான் சொல்கிறேன், தமிழ் தமிழ் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் செங்கோல் தமிழ்நாட்டின் அடையாளம். அந்த செங்கோலை கொண்டு பாராளுமன்றத்தில் வைக்கும் பொழுது தமிழ்நாட்டை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்த்தார்கள். ஆனால் நான் இன்று சொல்கிறேன், இங்கே நந்திவரம் கூடுவாஞ்சேரியில் நல்ல கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் பத்தி நான் கேள்விப்பட்டேன். ஒரு நாள் கார்ல போயிட்டு இருந்தாங்களாம், சாலையெல்லாம் குண்டும் குழியுமா இருந்துதான். இறங்கி நின்று கேட்டாங்களா, என்னையா சாலையெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு, இந்த ஊர் எம்எல்ஏ யாருன்னு கேட்டாங்களாம். அந்த ஊருக்காரங்க சொல்ல, அம்மா நீங்க தான் அந்த ஊர் எம்எல்ஏ, தெரியாம பேசிட்டு இருக்கீங்கம்மா அப்படின்னு. தான் ஊரு எதுனே தெரியாம எம்எல்ஏ இருக்காங்க. இதுதான் திமுகவோட எம்எல்ஏவோட கதை. இன்னொன்னு சொல்றேன், சென்னையில சாலையெல்லாம் எப்படி இருக்குன்னா, நான் பாண்டிச்சேரி கவர்னரா இருந்தேன், உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம தம்பிங்க எல்லாம் சொன்னாங்க, அக்கா நான் வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், அக்கா நாங்க நுங்கம்பாக்கத்துல இருக்கோம் அக்கா, நாங்க வந்துடுறோம். நான் சொன்னேன், இப்பதான்ப்பா பாண்டிச்சேரியிலிருந்து கிளம்புறேன், நீங்க வந்துருங்க, நானும் வந்துடுறேன்னு சொன்னேன். 2 மணி நேரம் கழிச்சு நான் பாண்டிச்சேரியிலேருந்தே வந்து சேர்ந்துட்டேன் வீட்டுக்கு.
ஏறக்குறைய நந்திவரம் கூடுவாஞ்சேரி வந்துட்டேன். தம்பிக்கிட்ட கேட்டேன், தம்பி நான் இன்னொரு அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு போயிடுவேன்ப்பா, நீங்களாம் எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன். இல்லைக்கா நாங்கள் வர 1 மணி நேரம் ஆகும்னாங்க. தம்பி நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்தே நான் வந்துட்டேனப்பா, நீங்கள் என்னப்பா நுங்கம்பாக்கத்துலேருந்து இன்னும் வரலன்னு கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அக்கா நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வர்றது நம்ம வாஜ்பாய் போட்ட தங்க நாற்கர சாலை, நாங்கள் வந்துகிட்டு இருக்கிறது கலைஞர் கமிஷன் வாங்கி போட்ட கார்பரேஷன் சாலை, பிரியா அம்மாவோட சாலை, அதனால நாங்கள் இப்படிதான் வர முடியும் அப்படின்னு சொன்னாங்க. இதான் தமிழ்நாட்டோட வளர்ச்சி. ஆக எது எப்படி இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் பட்ஜெட்டை பற்றி இன்னும் நிறைய பேசலாம். ஏறுகிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும் என்று சொல்லும். குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், ஆட்சியில் இரட்டை இலையோடு தாமரை மலரும் என்று சொல்லும். ஆனால் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தோட வெயில் சுட்டரிச்சிட்டு இருக்கு. வெறும் கை ஓட்டப்பான தமிழக மக்களுக்கு எதுவும் கிடைக்காது. ஆனால் நாம் குக்கரில் சாதம் சமைத்து சைக்கிளில் எடுத்து சென்று வாழை இலை போல இரட்டை இலை போட்டு சாதம் பரிமாறி மாம்பழத்தோடு வைத்து அதை மக்கள் சாப்பிடும் பொழுது அவர்கள் முகம் தாமரை போல் மலர்வதை நாம் பார்க்க போகிறோம். ஆக இரட்டை இலை போட்டு குக்கரில் சாதம் செய்து சைக்கிளில் எடுத்து சென்று மாம்பழத்தோடு சேர்ந்து பரிமாறி அதை உண்ணும் மக்களின் முகம் தாமரை போல் மலர்வதை நாம் பார்க்க போகிறோம். அதனால் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். 17ஆம் தேதி இன்ட்ரீம் பட்ஜெட் போடுறாங்க.